காங்கேயத்துக்கு பக்கத்தில் தென்னை மரம் வைக்கிற மாதிரி 1 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாமுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. காங்கேயத்துலேருந்து சரியாக 11வது கிலோமீட்டருங்க. காங்கேயம் டு முத்தூர் ரோட்டில் பஞ்சாயத்து ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. பஞ்சாயத்து ரோட்லேருந்து ரெண்டாவது காடு மண் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கரெக்டாக அளவு 1 ஏக்கராங்க. 1 ஏக்கர் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேவரம் கம்பி வேலி வந்துடுதுங்க. வடவரம் உங்களுக்கு மண் ரோடுங்க. இன்னொரு பக்கம் கம்பி வேலியை வேணாலும் போட்டுக்கலாங்க பக்கத்து காட்டு காட்டு சொல்லி. அப்படியே ஒட்டியாட்ட சச்சதுரமாக 1 ஏக்கர் பூமி வடக்கு முன்னே பார்த்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் டு முத்தூர் மாநில நெடுஞ்சாலைக்கு ரொம்ப பக்கமுங்க. காங்கேயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 11 கிலோமீட்டருங்க. 11 கிலோமீட்ரு எவ்வளோ நேரத்தில் வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு போட்டுங்க. எட்டி பிடிச்சாப்புல வந்துடலாம். எதிர்த்த மாதிரி தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம காட்டுக்கு நேர் எதிர்த்த மாதிரி தென்னந்தோப்பு. தண்ணி வசதி போர் ஓட்டினோம்னா தண்ணி வசதி பண்ணிக்கலாமுங்க. தண்ணி வசதி பண்ணி தென்னை மரம் வைக்கிறதுக்கு, வேறு ஏதாவது மரம் வைக்கிறதுக்கு ஆகும். இல்லை அப்படின்னாலும் ஏதாவது தொழில் போக்குவரத்து பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாமுங்க. 1 ஏக்கர் இருக்குதுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு வேணாலும் ஆகும். வடக்கு பார்த்து இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு வேணாலும் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் காடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். அதே மாதிரி மொத மொத ஒரு விவசாய நிலம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு விவசாய நிலம் 1 ஏக்கராவது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏற்ற மாதிரி தென்னந்தோப்புலாம் இருக்கிறதுனால நாமளும் இதே மாதிரி கண்டிப்பாக பண்ணலாம். எல்லாமே நம்மளோட முயற்சி தானுங்க. இந்த காட்டுக்கு பக்கத்துலேயே மின்சார கம்பமும் இருக்குதுங்க. ஒரே ஒரு கம்பம் போட்டிங்கன்னா போதும், மின்சார வசதி வேணுனாலும் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி குடியிருப்புகளும் இருக்குதுங்க. ஒரு போர் ஓட்டினீங்கன்னா ஒரே ஒரு கம்பம் மட்டும் போட்டிங்கன்னா போதும், கம்பம் பக்கத்துலேயே தான் இருக்குது, எடுத்துக்கலாம். அதே மாதிரி அக்கம் பக்கம் தென்னந்தோப்பு இருக்குது, வீடு இருக்குது, ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. நீங்களே வீடு கட்டி வந்து குடியிருக்கிறதுனாலும் இருக்கலாம் தோட்டம் பண்ணி. இல்லை நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் தான் பண்ண போகிறோன்னா ஒரு போர் ஓட்டி இப்போ தான் தோட்டக்கலை சர்வீஸ் இமிடியேட்டாக கொடுத்துட்றானுங்க. அதனால் வந்து ஈஸியாக சர்வீஸும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் சோலாரும் போட்டுக்கலாங்க. ஏதோ ஒன்று நமக்குன்னு ஒரு ஏக்கரா தோட்டமாவது இருக்கணும் இன்றைக்கி. அந்த மாதிரி நினைக்கிறவங்க, இல்லை ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த 1 ஏக்கரா, ஏன்னா மெயின் ரோட்டுக்கு இது பக்கங்கிற போது நீங்கள் தொழில் பண்ணிங்கனாலும் ஈஸியாக சூட் ஆகுங்க. வண்டி வாகனம் போகிறதுக்கு வர்றதுக்கு, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த வண்டி வாங்கினாலும் வரலாம் போகலாம். டிரான்ஸ்போர்ட் வசதிக்கு அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா PAP Parambikulam Aliyar பாசனம் பாயக்கூடிய ஏரியா. இந்த பக்கத்தில் தென்னந்தோப்பு வழியே தான் நமக்கு PAP Parambikulam Aliyar தண்ணி போகுதுங்க. அதனால் வந்து நிலத்தடி மட்டம் ஓரளவுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. போர் ஓட்டினீங்கன்னா தண்ணி ஆகும். 1 ஏக்கர் மட்டும் இருக்கக்கூடிய இந்த பூமி 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கொடுப்பாங்கங்க. இந்த லேண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணிக்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரி இடம் தேவைப்படுதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.